Yercaud climate இன்னைக்கு சும்மா அருமையாக இருக்குதுங்க. அது இல்லாமல் மக்கள் வேற நிறையா இன்னைக்கு நம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டு எல்லாம் நிறையா பேர் bike ride and car ride எல்லாம் போயிட்டு இருக்காங்க. மிஸ்ட்டு பாருங்க எப்படி போகுது. மிஸ்ட்டு பாருங்க, சும்மா அருமையாக போயிட்டு இருக்குங்க.
என்ன சார், எல்லாம் வீடியோ எடுத்துட்டு
ஹாய், வணக்கம். நான் இன்னைக்கு ஏற்காடு வந்தேன்ல, அப்படியே சாப்பிட்லான்னு ஒரு இடத்துக்கு உட்காந்துருக்கேன். அப்படியே ஒரு 4 பசங்க வந்தாங்க. அவங்களும் அப்படியே செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க நம்மளோட. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தது முடிஞ்சாக்க நாம் வந்து மஞ்சக்கொட்டைங்கிற இடத்துக்கு அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வர போகிறோம்.
எவ்வளோ வருது மைலேஜ்?
50. நம்ம செந்தில் யமஹா மெடிக்கல் செந்தில் வந்துட்டு இன்னைக்கு வந்திருந்தாரு. அவர் அப்படியே எனக்கு சில்லி சிக்கன் வாங்கி கொடுத்தாரு. அப்படியே சாப்பிட்டுட்டு நான் வந்து இப்போ சாப்பிட போகிறேன். அப்புறம் 2 தம்பிங்க வந்தாங்க. சரி, அவங்க ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ரைட், வாங்க சாப்பிடலாம். ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு நிறையா டூ வீலர் வந்துட்டு இருக்கு. எல்லாம் நம்ம தம்பிங்க பூரா எல்லாம் சரியான வெயிட் போட்டாங்க. நான் பேசியும் பிரயோஜனம் இல்லை.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்களும் நிறைய ரைடு போகிறீங்களா?
ஆமாண்ணா.
Very good. Bullet colour எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ஒரு ஸ்கூட்டரை வீட்டில் நிறுத்தியிருக்கேன்ல, அதில் கண்டிப்பாக இந்த கலர் ஒன்று வரப்போகுது. நான் இதை ஐடியா பண்ணி வச்சுருக்கேன்.
கண்டிப்பாக.
எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச கலர், அருமையாக இருக்குது. வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றிங்கண்ணே.
லடாக் போகிற அளவுக்கு ரெடியாக இருக்கிறீங்களாட்டு இருக்குது.
போயிட்டு வந்தாச்சுண்ணா.
போயிட்டு வந்தாச்சா? சரி விடுங்க, எனக்கெல்லாம் நீங்களாம் முன்னோடி.
லடாக் போயிட்டு வந்தாச்சு, நேபாள் போயாச்சு. இல்லைண்ணே, நீங்கள் தான்.
இல்லை இல்லை, லடாக் போயிட்டு வந்தவங்க முன்னோடி. நான் வந்துட்டு ஏஜில் வேணால் முன்னோடியாக இருக்கலாம்.
இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லை, மொத்தம் இந்த வண்டியில் நேபாள் போயிட்டு வந்தேண்ணா.
இல்லை நீங்களாம் ஆ சொல்லுங்கள், உங்கள் ஹிஸ்ட்ரி சொல்லுங்கள்.
நேபாள் போயிட்டு வந்தேன். சொல்லுமா அண்ணா, இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 புல்லட் இருக்குண்ணா.
ஆ ஓகே,
ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நான் நேபாள் முடிச்சிருக்கேன், நார்த் ஈஸ்ட் முடிச்சிருக்கேன். ஸோ 23 ஸ்டேட் முடிச்சிருக்கேன். இதில் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்ரீலங்கா, அருணாச்சல் பிரதேஷ், இட்டா நகர், ஸோ அந்த ரூட் முடிச்சுட்டு வந்திருக்கேன்.
சூப்பர். ஆ ஓ
இப்போ மறுபடியும் என்கிட்ட போய் புது ஹிமாலயன் எடுத்திருக்கேன் 450. ஸோ அது இப்போ மாடிஃபிகேஷனில் போயிட்டுருக்கு. ஸோ ராஜஸ்தான் குஜராத் ஜனவரி பிளான் இருக்குண்ணா.
ம்
இதுதான் ஓடிட்டு இருக்குண்ணா.
சூப்பர்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு உங்களோட கலெக்ஷன்? அந்த
வந்துட்டு நம்ம தம்பி வந்துட்டு நம்மளுடைய ஸ்டிக்கரை வந்து பெருமையாக அவருடைய வண்டியில் ஒட்டிக்கிறாரு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
கண்டிப்பாண்ணா.
Thank you very much. ஒட்டுங்க.
ஒரு சொல்லிடுறேன் ஓட்டுறதுக்கு முன்னாடி, எனக்கு ஒவ்வொரு வண்டியிலும் ஒரு கலெக்ஷன் இருக்குது.
ஆ
ஸோ ஒவ்வொரு ஸ்டிக்கரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரைடிங் கிளப்போட ஸ்டிக்கர்ஸ், ஒவ்வொரு ஈவெண்ட் போயிட்டு போயிட்டு அந்த கம்பெனி, சரிங்களா. இது பார்த்தீங்கன்னா பாபம்சின்றது. ஸோ பேன் இந்தியா ஃபுல்லாக ரெஜிஸ்டர் கிளப்ஸ் ஃபுல்லாக ஓட்டுற வண்டி இது. இந்த ஜனவரி பார்த்தீங்கன்னா நாங்கள் கன்னியாகுமரி ரைட் போயிருந்தோம். மொத்தம் 2800 பைக்கர்ஸ் இந்த கம்பெனி தான் ஹோஸ்ட் பண்ணியிருந்துச்சு. இது வந்து நான் ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தது. ஸ்ரீலங்கா நம்ம நார்த் ஈஸ்ட் போயிருந்தோம். அது ஒரு ரைடிங் கம்யூனிட்டி மூலமாக போயிருந்தோம். இல்லை பஞ்சு போட்டிருக்கேன். வாங்க எப்படி சொல்கிறேன், சென்ட்ரல் போயிடலாம். அப்புறம் உங்களுக்கு இன்னும் ஏகப்பட்ட thank you. இந்த ஸ்டிக்கர் வந்து என் வண்டியில் ஒட்ட போகிறேன். டாப் பாக்ஸில், டாப் பாக்ஸில் ஒரு ஏகப்பட்ட ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஸ்டிக்கரும் ஒவ்வொரு சின்ன சின்ன ஹிஸ்ட்ரி இருக்குண்ணா. ஏன்னா ஒவ்வொரு ரைட் போயிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு கிளப்லேருந்து எங்கள் ஸ்டிக்கர் ஒட்டுவோம். அந்த இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குண்ணா. 2019 நாங்கள் உதய்பூர் போயிட்டு வந்தோம் இந்த வண்டியில், உதய்பூர். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா 2017 குந்தாப்பூர் நியர் டு கோகர்ணான்னு சொல்லுவோம், அங்கே போயிட்டு வந்தோம். அதே மாதிரி 2020 பார்த்தீங்கன்னா நேபாள் போயிட்டு வந்தோம். நேபாளோட ரைடு மணி எல்லாமே சேலம் தான், எங்கேயுமே டூ அண்ட் ப்ளூ கிடையாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த பாபாம்சின்னு சொல்லுவோம். இந்த பைக்கிங் கிளப் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க எல்லா ரெஜிஸ்டர் கிளப்ஸ், எல்லா ரைடிங் கம்யூனிட்டியும் சேர்த்துற குரூப். இவங்க தான் எங்களோட மெயின் ஹெட்டு. இந்த ஜனவரி நாங்கள் மேட் புல்ஸ் மூலிமா நார்த் ஈஸ்ட் சாரி கன்னியாகுமரி போயிட்டு வந்தோம். இது வந்து லாஸ்ட் இயர் ஸ்ரீலங்கா போயிட்டு வந்த ட்ரிப் தான். ஸோ இந்த வண்டியில் போயிட்டு வந்த ட்ரிப்ஸ் மட்டும் இது. இந்த வண்டியில் போயிட்டு வந்த ட்ரிப்ஸோட ஹிஸ்ட்ரி தான் இது. ஸோ எனக்கு இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் I feel happy.
thank you.
தேங்க்யூண்ணா.
இவ்வளவு நீங்கள் பெரிய ரைடர், நீங்கள் சும்மா இல்லை, பெரிய ரைடர், இவ்வளோ லாங் போயிருக்கீங்க.
அதெல்லாம் கிடையாதுண்ணா.
என் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இல்லைண்ணா, ஏன்னா நம்ம அந்த ஒரு கம்யூனிட்டி, பைக்கிங் கம்யூனிட்டியில் இருக்கும்போது அது ஒரு ஃபீல், ஒரு எக்ஸைட்டடாக இருக்குண்ணா.
ஆ கண்டிப்பாக அது ஒரு பாசம்.
கண்டிப்பாக. எங்கே ஓட்டலாம் அண்ணா? எங்கே ஓட்டலாம்?
நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கார்னரில் கருவில் கிழிஞ்சிரு போது பாருங்க, இந்த பிளேஸு எம்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
Yes, finally.
Thank you, thank you.
And எங்களோட நோக்கம் என்னென்னா, வண்டி வெறும் ரைட் மட்டும் போக மாட்டோம். எங்கள் நாங்கள் சேவ் கேர்ள் சைல்டுன்னு வச்சுப்போம் பாருங்க. சிசு குழந்தைங்களை கருவில் அழிக்கக்கூடாதுன்றது எங்களோட நோக்கம். ஸோ எங்கே போனாலும் அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுவோம். அதுதான் எங்களோட மெயின் காசு.
Super super.
So எல்லா மாதிரி சும்மா ஜஸ்ட் போய் க்ரூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இந்த ஒரு காசோட நாங்கள் போவோம்.
நல்லது நல்லது.
நன்றிண்ணா, thank you.
நான் தான் உங்களை thanks சொல்லணும்.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைண்ணா.
ஏன்னாக்கா நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய பிளேஸ்க்கெலாம் போயிட்டு வந்திருக்கீங்க. இருந்தாலும் வயசெல்லாம் வித்தியாசம் இல்லை. ஏன்னாக்கா வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம். ஏன்னா நீங்கள் அவ்வளோ தூரம் போயிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அனுபவம். நான் இங்கே இருக்கேன்னா எனக்கு ஒரு அனுபவம்.
பிடிச்ச விஷயத்தை இன்னைக்கு செய்யலாம், பிடிச்ச விஷயத்தை இன்னைக்கு செய்யலைன்னா என்னைக்கு நம்ம செய்ய போகிறோம்?
கண்டிப்பாக.
எனக்கு ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாரை பார்த்தாலும் சொல்லுவேன், கனவு கனவாக போகக்கூடாது, நம்மளுக்கு பிடிச்சது நாம தான் அடைய முடியும். அதுக்கான வழிகாட்டி நம்ம போக வேண்டியதுதான். That's it. That's it, simple.
Thank you. Super super super.
நன்றிண்ணா, thank you.
Sorry, இடது கை கொடுக்குறேன், ஏன்னா கையில் வலது கையில் கேமரா பிடிச்சிருக்கேன்.
பரவாயில்லண்ணா, பரவாயில்லண்ணா.
ரைட்டு. இப்போ நம்ம சேர்வராயன் கோயில் அந்த பிளேஸ் இருக்கிறதுல ஹைட்டஸ்ட் பிளேஸ்டாக தான் அந்த இடத்துக்கு போக போகிறோம். வாங்க போயிட்டு அடுத்தது மஞ்சக்கோட்டை போகிறதா இருந்தால் போகலாம், இல்லைன்னா திரும்பிட வேண்டியதான். ஏற்காட்டில் பார்த்தீங்கன்னா தந்தூரி டீ வச்சுருக்காரு. நான் இன்னும் கீழே கூட பார்க்கல, ஆனால் ஏற்காட்டில் வச்சுருக்காரு. சூப்பர். சார் வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
எந்த ஊர் சார் நீங்கள்?
நாங்கள் ஓமலூர் சார்.
அப்படியே உங்கள் நேம் சொல்லிவிடுங்க.
சார், என் நேம் தேவராஜ்.
ரைட்டுங்க, thank you. சரி, இவங்க நம்ம இறங்கும்போது கீழே வண்டி பின்னாடியே வந்தாங்க. வந்துட்டு அவங்க வண்டியில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப thanks. பார்ப்போம். All the best.
Okay sir, ரொம்ப thanks sir.
Right, நன்றிங்க. Thank you very much. Scooter not bike. Right, பாருங்க, என் அப்படியே என் சேனலில் அப்படியே ஃபாலோ பண்ணிவிடுங்க.
Okay.
Right.
ஹாய் நியாஸ், வணக்கம். உங்களை பற்றி அப்படி சொல்லுங்க.
என் பேர் நியாஸ். நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அப்புறம் இன்ஸ்டாகிராம் சேனல்லையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆர்டிஸ்ட் நியாஸ்னு போட்டிங்கன்னா நான் வந்துடுவேன்.
ஓகே,
அது என்ன யூஸ்னால், நம்ம வந்து ஒர்க்கர்ஸு, ஹோம் மேக்கர்ஸு அவங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கே தெரியாமல் நம்ம வந்து அவங்கள ட்ரா பண்ணி அவங்களுக்கு அந்த ஹாப்பினஸ்க்காக நம்ம கொடுக்குறோம், அவ்வளோதான். இதில் நமக்கு ஒன்றும் அமௌண்ட்டெல்லாம் கிடைக்கல, ஆனால் நம்ம அந்த ஹாப்பினஸ்க்காக பண்ணுறோம்.
சரி, வாழ்த்துக்கள்.
Thank you,
நீங்களும் மேல் மேலே வளரணும், நம்ம சேனலும் வளரணும்.
thank you.
வாழ்த்துறேன். அப்போதைக்கு இப்போ நான் காண்டாக்ட் பண்ணிக்கிறேன்.
Okay, thank you, thank you.
Thank you very much. Salem மாநகரம். இந்த நண்பர்கள் பூரா எல்லாரும் பரமக்குடியிலிருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க என் வண்டி நிறுத்தி அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரே சந்தோஷம். அந்த வேனில் வந்திருந்தாங்க. Thank you. எல்லாருமே எனக்கு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அடிச்சிருங்க. ரைட்டா, வாழ்த்துக்கள். போடு. நீங்களாம் பைக்கில் வந்தீங்களா? நீங்களும் பரமக்குடியா இல்லை லோக்கலா?
நாங்கள் பெருந்துறை.
பெருந்துறை. ஓ ஆமாம், 79ல் அப்பா வாங்கின வண்டி. அப்பா தான் மொதல் ஓனரு.
சரி, அப்படியா?
அப்புறம் நான் புதுசு பண்ணிட்டேன்.
நாங்கள் வந்து ராமநாதபுரம் மாவட்டம்.
அதான் சொன்னாங்க பரமக்குடின்னு. இப்போ நைட் தேவை.